புதுச்சேரியில் குப்பை சேகரிக்கும் பணியில் கிரீன் வாரியர் நிறுவனம் ஈடுபட்டு வருகிறது. இந்நிறுவனத்தில் 1000க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். அங்கு பணிபுரியும் சூப்பர்வைசர்கள் ஏற்கனவே சுவச்சத்தா கார்ப்பரேஷன் நிறுவனத்தில் பணிபுரிந்தவர்கள் மீண்டும் இந்த கம்பெனியில் பணியாற்றப்பட்டுள்ளனர். இந்நிலையில் சூப்பர்வைசர் அனைவரும் துப்புரவு பணியாளர்களிடம் மாதந்தோறும் மாமூல் கேட்டு பெறுவதாக நிறுவனத்தின் நிர்வாகத்திற்கு புகார் சென்றுள்ளது. உருளையன்பேட்டை தொகுதியில் பணிபுரிந்த ஒரு சூப்பர்வைசர் அப்பகுதியில் உள்ள ஓட்டல்கள், கடைகள் போன்றவற்றில் மாதந்தோறும் மாமூல் பெற்றதற்காகவும் தூய்மை பணியாளர்களிடம் பணம் கேட்டு மிரட்டியதற்காகவும் அவரை தொகுதி எம்எல்ஏவின் அறிவுறுத்தலின் பேரில் கிரீன் வாரியார் நிறுவனம் அந்த சூப்பர்வைசரை டிரான்ஸ்பர் செய்துள்ளது. இதனால் சீனியர் சூப்பர்வைசர் ஒருவர் அனைத்து சூப்பர்வைசர்களிடமும் பணியை செய்ய வேண்டாம் என்றும், கம்பெனி நிர்வாகம் நாம் சொல்வதுதான் கேட்க வேண்டும், அப்போதுதான் நாம் கேட்பது கிடைக்கும் என்றும் கூறியுள்ளார். இதனால் சீனியர் சூப்பர்வைசர் தூண்டுதலின் பேரில் ஓட்டுநர்கள் வாகனங்களை இயக்க வேண்டாம் என்று மற்ற சூப்பர்வைசர்கள் கூறியுள்ளனர். அதன் பேரில் இன்று காலை ஓட்டுநர்கள் அனைவரும் வாகனங்களை இயக்காமல் மேட்டுப்பாளையம் பகுதியில் போராட்டம் நடத்தினர். இதுகுறித்து தகவல் அறிந்த மேட்டுப்பாளையம் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று அவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது அவர்கள் நிர்வாகத்தின் உரிமையாளர் வரவேண்டும், அப்போதுதான் போராட்டம் கைவிடப்படும் என்று வலியுறுத்தினர். நிர்வாகம் சார்பில் நிறுவனத்தின் துணைத் தலைவர் மற்றும் பொது மேலாளர் ஆகியோர் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது ஓட்டுநர்கள் அனைவரும் தங்களுக்கு போதிய சம்பளம் வழங்கப்படவில்லை என கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இப்போராட்டத்தால் புதுச்சேரியில் இன்று காலை முதல் குப்பைகள் சேகரிக்கும் பணி முடங்கியது.